Hi friends, welcome to my channel. இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, terracotta jewellery செய்யறதுக்கான mould வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் mould ரெடி பண்ணும்போது உங்களுக்கு mould வந்து கிராக் ஆகுதா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான் பாருங்கள். ஒரு பிளாஸ்டிக் பவுலில் நீங்கள் சிலிக்கான் எடுத்துக்கோங்க. நீங்கள் சிலிக்கான் வரல அப்படின்னா அதில் வந்துட்டு ஃப்ரண்ட்டில் வந்துட்டு கொஞ்சம் ஹோல் பெருசாக போட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வரும். கன் இல்லாமல் கூட இதை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் ஈஸியாக. உட்டன் ஸ்டிக்கில் வேறு ஏதாவது ஸ்டிக் இருந்ததுன்னா நீங்கள் அந்த சிலிக்கான் பின்னாடி பேக் சைடில் நல்லா புஷ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் வந்துடும், சிலிக்கான் வந்துடும். கன் இல்லாமலே நீங்கள் எடுத்துக்கலாம். mould கிராக் ஆகிறதுக்கு மெயின் ரீசனே என்னென்னா, நீங்கள் வந்துட்டு அதில் போடுற சோள மாவோட மாவு அதிகமாக நீங்கள் போடுறப்ப அது கிராக் ஆகும். நீங்கள் ஆயில் கூட அதிகமாக சேர்த்துக்கலாம். ஆனால் முடிஞ்ச அளவு கார்ன்ஃப்ளவர் மாவை வந்துட்டு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த ஸ்மெல் ஒத்துக்கலன்னா நீங்கள் மாஸ்க்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பிசைஞ்ச இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை வந்துட்டு நல்லா கிராக்கே இல்லாமல் நல்லா ஷைன் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நான் mould செய்கிறதுக்கு விநாயகரோட ஃபேஸ் தான் எடுத்திருக்கேன். இப்போ அந்த விநாயகரோட அந்த ஃபேஸில் வந்துட்டு நான் ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணிவிட்டு நான் ரெடி பண்ண அந்த சிலிக்கான் மோல்டில் அதை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ரொம்ப டெப்த்தாக ப்ரெஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு வந்து டீட்டெயில்டாக mould வந்து கிடைக்கும். நீங்கள் kaliman வச்சு பண்ணும்போதும் அது அப்போ தான் வந்து உங்களுக்கு கிளியராக கிடைக்கும். இப்படி நீங்கள் பண்ணும்போது terracotta jewellery பண்ணுறதுக்கு நீங்கள் kaliman வைக்கும் போது அது தேவையான அளவு திக்னஸில் இருக்கும். அப்போ தான் நம்மளால் jewellery வந்து மேக் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த ஃப்ளாரில் நான் வந்து செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு அந்த மாவு வந்துட்டு நல்லா கிராக்கே இல்லாமல் நல்லா ஷைன் பண்ணிக்க விட்டுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு கிராக் விழுது அப்படின்னா நீங்கள் பிசையும் போதே உங்களுக்கு எக்ஸஸாக கொஞ்சம் மாவு மீந்திருக்கும். அதை வச்சு நீங்கள் அது மேலே கொஞ்சம் நல்லா ஷைன் பண்ண மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா அந்த கிராக்கே உங்களுக்கு தெரியாது. இப்போ இந்த மோல்டில் இந்த மாடலை வச்சு நம்ம நல்லா உள்ளே நல்லா அழுத்தி உள்ளே ப்ரெஸ் பண்ணணும் பாருங்கள், இந்த மாதிரி. அதே மாதிரி நீங்கள் அதை ஷேக் பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரி நல்லா வச்சு உள்ளே வச்சு ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வச்சுட்டு நீங்கள் வெயிட் பண்ணுங்க, ஒரு 2 ஹவர்ஸ் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம பண்ண இந்த மோல்டில் ரொம்ப ஷைனாக இருக்குது. இன்னொன்று நம்மக்கிட்ட கிராக்கே இல்லை, இதில் கிராக்கே இல்லை. ஸோ மெயின் ரீசன் என்னென்னா நீங்கள் கார்ன்ஃப்ளவர் பவுடர் வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக யூஸ் பண்ணுங்கள். சிலிக்கானை நீங்கள் க்ளோஸ் பண்ணுறதுக்கு டேப்பை ப்ளஸ் சிம்பிள் மாதிரி ஒட்டிட்டு அது மேலே ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு லப்பர் பேண்ட் போட்டிங்க அப்படின்னா அது செக்யூராக இருக்கும். இப்போ 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நமக்கு mould எவ்வளோ ஷைனிங்காக கிராக்கே இல்லாமல் வந்திருக்கு. நீங்கள் ஆயிலை இன்க்ரீஸ் பண்ணி பவுடரை கம்மி பண்ணும் போதே உங்களுக்கு வந்துட்டு நல்ல ஃப்ளெக்சிபிளாக கிராக்கே இல்லாமல் இந்த மாதிரி ரொம்ப ஷைனிங்காக சூப்பரான ஒரு mould கிடைக்கும். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.